வெறும் 199 ரூபாய்க்கு நம்ம காரு கொடுக்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற காரு எதிர்பார்க்காத அளவுக்கு car.
Nissan Micra.
Nissan Micra. இந்த காரை செலக்ட் பண்ணுறது உங்களில் ஒருவர் தான்.
ஓகே.
நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க.
கீழே சென்ட்ரி புஷ் ஸ்டார்ட் பட்டனு இங்கே பார்த்துக்குங்க. ஸ்டார்ட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. ஆச்சா. ஸோ இங்கே பாருங்கள், ஏசியில் ஒர்க்கிங் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோலு எல்லாமே இருக்குது. விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பவர் விண்டோ ரெண்டு விண்டோக்குமே இருக்குது. ஏய் நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், சீரியஸாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. சீரியஸாகவே 199 கொடுக்கறதுக்கு இந்த வண்டி சரி ஒர்த்தாக இருக்கும்.
என்னப்பா போவோமா சேனல்லையும் ஸ்ரீ ராணி கார்ஸ்லையும் லைவாக பார்க்கலாம். வணக்கம் ஸ்ரீ ராணி கார்ஸ். என்னப்பா போவோமா?
அந்த சேனலில் தான் இந்த வீடியோ வரப்போகுது. Because இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல இவர்கிட்ட, ஏங்க 199 ரூபா கார் வந்து தீபாவளிக்கெலாம் கொடுத்தீங்க, அடுத்து நியூ இயர் வந்தாச்சு, எங்கே எங்கன்னு கேட்டிங்களே. மனுஷன் வந்து தரமான ஒரு காரை இறக்கியிருக்காரு. அப்புறமா அதெல்லாம் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர்ண்ணே. என்னப்பா போவோமான்னு சொன்னார்ல, இந்த தடவை குழுக்கள் என்னப்பா போவோமாங்கிற சேனலில் லைவ் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ராணி கார்ஸ்
அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ ராணி கார்ஸ்லையும் மிஸ்டர் கேமராமேன் சேனல்லையும் நீங்கள் லைவாக பார்க்கலாம். வீடியோ ஷார்ட்ஸு எல்லாமே ராணி கார்ஸு மிஸ்டர் கேமராமேன் சேனலில் எல்லாமே வரும்.
லைவ் வந்து என்னப்பா போவோமா கீழே லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு அந்த இமேஜ் வந்திருக்கும், அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் லைவ் வரப்போகுது. ஓகேண்ணே, 199 ரூபாய்க்கு கார் கொடுக்க போகிறீங்க, அது எப்படி எதுன்னு ஒரு சொல்லிடுங்க ஷார்ட்டா.
வெறும் 199 ரூபாய்க்கு நம்ம காரு கொடுக்க போகிறோம். அந்த காருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு Gpay 199 ரூபாய்க்கு பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு உங்கள் பேர், ஊர், மொபைல் நம்பர் 3 மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நீங்கள் டவுட்ஸ் கேட்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடு தேடி அட்ரஸோட டோக்கன் வரும்.
சூப்பர்.
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த டவுட்ஸ் கேட்குறதுக்கு நம்ம வீடும் ஆஃபீஸும் ஒன்று தான். நம்ம செய்கிறது எப்பவுமே சொல்கிறத தான் செய்வோம், செய்கிறதா சொல்வோம், பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணே. இப்போ வந்து லாஸ்ட் டைமே ஒரு மாருதி ஜென்னு கொடுத்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க.
அண்ணா நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேண்ணா. நல்லபடியாக கார் வந்துருச்சு. நல்லபடியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கார் நல்லபடியாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. நல்லா வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம்.
பார்த்தீங்களா, அது வந்து சின்ன கார் கொடுத்துருக்காரு.
ம்
இந்த தடவை சூப்பரான ஒரு மேட்ரு சொல்லுங்கண்ணே, எந்த கார் அது?
ம் நீங்கள் எதிர்பார்க்குற காரு எதிர்பார்க்காத அளவுக்கு car Nissan Micra.
Nissan Micra. Super நானே.
ஆமாம், ஒரு ப்ரீமியமான காருங்க.
ஓகே
காரு நம்ம போன டைமை விட எனக்கு உங்களுடைய ஆதரவுனால இன்னும் ஏதாவது நான் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட இதில் இருக்குது.
ஓகே.
அதனால் நான் கொடுக்குற போகிற காரு சும்மா வந்து ஒரு கமாண்டில் இது பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு தான் எதிர்பார்த்தேன். காரில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான காருங்க.
AC, air bag, central lock, பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட்டு.
புஷ் ஸ்டார்ட் இருக்குது. ஓ ஓ ஓ ஓகே
ஆமாம், பட்டன் ஸ்டார்ட் இருக்குது. வண்டி எஃப்சி, இன்சூரன்ஸு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் அனைத்தும் நாமளே செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே.
டயர் கண்டிஷன், பாடி, இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் லைவாக பார்க்க தான் போகிறீங்க.
உள்ளே எனக்கு இங்கே வெளியில் ஓகேண்ணே, எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஆமாம். ஓகேங்க, தாராளமாக காமிங்க.
உள்ளே காமிச்சிட்டுமா அப்படியே? ஓகே.
காரே உங்களுக்கு தான், நீங்கள் தான் அதை பார்க்கணும்.
ஓ சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே, இங்கே பாருங்க, நல்லா இருக்குண்ணே எல்லாமே.
உங்களுக்குன்னா உங்களுக்கு இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ம்
ஓகே, சென்ட்ரல் லாக் இருக்குது.
ம்
இங்கே பாருங்க, புஷ் ஸ்டார்ட் பட்டனு, ஏசி ஒர்க்கிங்காண்ணே.
கண்டிப்பாக ஒர்க்கிங்கண்ணா.
ஓ, ஏர் பேக் இருக்குது இங்கே பாருங்க.
ஏர் பேக் இருக்குது.
ஓ, நல்லா இருக்குண்ணே வண்டியே லுக்கா. சார், ஜென்னை விட கொஞ்சம் ப்ரீமியம் தர கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம இது பண்ணி கொடுத்தோம்.
ஆஹா, இங்கே பாருங்க, உள்ளே போய் உட்காடுறோம் பார்த்துக்குங்க.
அதே மாதிரி இந்த குழுக்கள் வந்து உங்களுடைய விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் டோக்கன் போடுங்க.
ஓகே
இதற்கு யாருக்கும் கட்டாயம் இல்லை, நான் யாரையும் கட்டாயப்படுத்தவும் இல்லை. உங்களை விருப்பம் இருந்தால் மட்டும் அந்த டோக்கனை நீங்கள் போடுங்க. இந்த காரு தான், யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு நீங்கள் உங்களில் ஒருவர் தான் முடிவு பண்ண போகிறீங்க.
ஓகே அண்ணே, காரு தரமாக இருக்குது, நானே போடலாம்னு நினைக்கிறேன் டோக்கனு. ஓகேண்ணே.
இந்த காரு நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த காரை செலக்ட் பண்ணுறது உங்களில் ஒருவர் தான், நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க.
ஓகே,
இந்த குழுக்களில் வெறும் 199 ரூபாய்க்கு இந்த காரை முதல் பிரைஸ் கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி உங்களில் ஒருவர். அது இந்த இதை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போன குழுக்களில் நம்ம இந்த ஒரு ஜென்னு காரு கொடுத்துட்டோம். இந்த டைமு அதை விட பெஸ்ட்டாக கொடுக்கணும். உங்களுக்காக இன்னும் பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். டோக்கன் போடுங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் போடுங்க, உங்களை நாங்கள் கட்டாயப்படுத்தலை. இந்த காரை நீங்கள் இதை டெஸ்ட் டிரைவ் பார்க்கணும்னா நம்ம சேலம் வாழப்பாடியில் ராணி கார்ஸுக்கு வாங்க. நீங்களே வண்டி சாவி தரேன், எடுத்து ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் டோக்கன் போடுங்க, கட்டாயம் இல்லை.
அதான் அப்படி பிடிச்சிருந்தா கூட டோக்கன் போட்டுக்கலாம். ரைட்ண்ணே, நானும் ஒரு தடவை ஓட்டி பார்த்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுத்துடலாண்ணே.
கண்டிப்பாக கொடுங்கண்ணா.
லாஸ்ட் டைம் நீங்கள் அந்த விழாதவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் இருக்கா இந்த தடவை?
ஆமாம், இருக்குது, நிச்சயமாக இருக்குது. டோக்கன் போட்டு இந்த கார் ஒருத்தருக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். சப்போஸ் எங்கிட்ட டோக்கன் போட்டு விழுகலைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டாம். அதுக்கான இது உங்களுக்கும் ஒரு ஆஃபர் வச்சிருக்கேன். எங்கிட்ட நீங்கள் வந்து கார் எடுக்கிறீங்க இல்லையா, கார் எடுக்கும்போது இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம 1.35 இந்த இதுக்கு நம்ம இந்த ரேட் சொல்கிறோம்.
ஓ, இவ்வளோ கார் இருக்குது.
அதுலேருந்து நீங்கள் பேசி முடிச்சுட்டு எல்லா சீட்டிங் முடிச்சிடுங்க. 35க்கு பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட டோக்கன் போட்டிருக்கேன். அந்த டோக்கனுக்கு நீங்கள் 199 ரூபா போட்டதுக்கு 3000 ரூபா உங்களுக்காக லெஸ் பண்ணுறேன்.
அதாவது ஃபைனல் பேசினதுக்கப்புறம்.
ஃபைனல் பேசுனதுக்கப்புறம் 3000 ரூபா தாராளமாக லெஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இதோ இந்த ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க.
ஆமாம், இது வந்து நீங்கள் டோக்கன் இது பண்ணல, பேசி முடிச்சதுக்கப்புறம் தாராளமாக யூஸ் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே அது மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ரைட்டு,
ஆமாம், அதே மாதிரி சப்போஸ் நம்ம இந்த இதில் என்ன ஒர்க் இருக்குது, என்ன இருக்குது, என்னால் எங்கே சப்போர்ட் பண்ண முடியுமா, என்ன பண்ணுமோ அதையும் பண்ணித்தரேன்.
சூப்பர்ண்ணே. ஸோ இந்த கார் இப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க. நிசான் மைக்ரா உள்ளே நல்லா தான் இருக்குது. ஓட்டினா எப்படி இருக்குன்னு நான் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ஓட்டி காமிச்சிட்டு வந்துட்டுமா?
தாராளமாக ஓட்டி காட்டுங்க, தாராளமாக ஓட்டி காட்டுங்க.
ஓகேண்ணே.
நம்ம சப்ஸ்கிரைபுக்காக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ சார். இது வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஓட்டி காட்டுறது மட்டும் இல்லை, வர்ற கஸ்டமருக்கும் ஓட்ட பார்க்குறதுக்கு அவங்க பார்த்துட்டு அந்த காரை பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கூட எக்ஸ்பிளைன் பண்ணட்டும்.
ஓட்டி பார்த்துட்டு எடுத்து. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
இதுதான் நம்ம
ஓகேண்ணே, ஓட்டி பார்த்துட்டு வந்து பேசிடலாமா?
தாராளமாக பேசிடலாம்.
ஓகே மக்களே, அவர் சொன்ன அந்த நிசான் மைக்ரா அவர் வந்து அங்கே இருக்கார். அவரை விட்டுட்டு இங்கே வேணால் காமிச்சிருப்போம் பின்னாடி சீட்டை, யாருமே இல்லை. டேரெக்டாக அவரை வந்து விட்டுட்டு நம்ம அந்த கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கீழே சென்ட்ரி புஷ் ஸ்டார்ட் பட்டனு இங்கே பார்த்துக்குங்க, ஸ்டார்ட் பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ஆச்சா, ஸோ இங்கே பாருங்கள், ஏசியில் ஒர்க்கிங் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோலு எல்லாமே இருக்குது. ஆனும் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் நமக்கு இங்கே பாருங்கள், விண்டோ வந்து பார்த்திங்கன்னா பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பவர் விண்டோ ரெண்டு விண்டோக்குமே இருக்குது. சிஸ்டம் லாக் இருக்குது. ஏசி வந்து ஆட்டோ வைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒர்க்கிங் தான். அதை காமிச்சிருங்க. இதை நம்பர் மாறுறதை பார்த்துக்கிட்டவங்க. ஆட்டோ தெரியுதா? ஆட்டோவில் ரெடி. சரி, ஒரு ரவுண்டு போய் பார்த்துடலாம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்ட். ஓகே, கூலிங்கெல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம இருந்தாலும் அப்படியே சரி போகலாங்களா? ஃபஸ்ட்டு கீரை போட்டாச்சு. ஏய், நல்லா இருக்குங்க. ஆரன் 199 ரூபாய்க்கு வேற லெவல் ஒர்த்து சீரீஸாக பாருங்க. எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க, எவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்க. வாவ், அதாவது கீர் உழுகிறதுமே உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தராக தான் இருக்குது. இதோ ஓகே, நைஸ். 199 ரூபாய்க்கு மோசம் போகலைங்க, உண்மையாலுமே தரமான வண்டி. இருங்க, இதை நம்ம திருப்பி பார்க்கலாம், திருப்பி யூட்டர்ன் போட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், சீரியஸாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. இது ஒரு பர்சனல் ரிவ்யூ தாங்க. நான் இதை வந்து அப்படியே ஒரு இடத்துக்கு வந்தேன், அதை அப்படியே திருப்பி காட்டிடலான்ட்டு மறுபடி வெளியே எடுத்துகிட்டு போகிறது தான். இருங்க, அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் வெளியில். சூப்பரு. ஸோ உண்மையாலுமே எனக்கு சொல்கிறேன், ஒர்த்து. அதாவது இந்த ஒரு 199 ரூபாய்க்கு இந்த பாருங்கள், கிளச்சை வந்து நான் எவ்வளோ இதாக விட்றேன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், நான் வந்து ஆக்சிடென்ட்டில் காலே வைக்கலை. கிளச்சை விட்ட உடனே அந்த ஆட்டமே இல்லாமல் வண்டி போகுது பாருங்க. பாரு, ஓ வேற மாதிரி இருக்கே. சீரியஸாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோஷனுக்காக இந்த ஊதுறது அதெல்லாம் நான் பண்ணலைங்க. சீரியஸாகவே 199 கொடுக்கறதுக்கு இந்த வண்டி சரி ஒர்த்தாக இருக்கும்.
அண்ணா வண்டி ஓட்டினேன்.
அண்ணா ம்
இல்லை, நான் வந்து ஹானஸ்ட் ரிவ்யூவே கொடுக்குறேன்.
ம் ம் ம்
நான் மனசார சொல்கிறேன், ஜென் கொடுத்தோம்ல, அதை விட one of the best car.
அடுத்தது ஒரு விஷயம் கேட்டுறேன்.
Ah
நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, என்ன கொடுக்க போகிறீங்கன்னு உங்களுக்கே அந்த காரை கொடுத்து நான் பார்த்துட்டேன்.
okay.
மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ஆனால் இல்லை, சீரியஸாகவே நான் பொய்யெல்லாம் சொல்ல, இவங்ககிட்ட நான் வந்து ப்ரொமோஷனுக்கு காசு வாங்கியிருக்கேன்.
ம் ம்
இதுக்கப்புறம் 199 ரூபாய். இந்த குழுக்கள் கிழுக்கள்லாம் வேறு. இந்த கார் ஒழுங்குறவங்களுக்கு உண்மையாலுமே ஒரு பெஸ்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, நான் ஓட்டி பார்த்ததில் செம ஸ்மூத்து.
ம்
நான் வண்டி ஏசி ஒர்க் ஆகுது, செக் பண்ணிட்டேன்.
ஓகே. ம் ம்
அதாவது அந்த கிளச் பிரச்சனை இருக்குமான்னு பார்த்தேன், கிளச் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
ஓட்டி பார்த்தா சூப்பராக தானே இருக்குது. இங்கே வந்துருங்கண்ணே. ஆனால் வண்டி வந்து உண்மையாலுமே தரமாக இருக்குது. மக்களே தாராளமாக டோக்கன் போட்டே ஆகணும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அப்படின்னு யாருமே கம்பலே பண்ண கிடையாதுங்க.
ம்
யாராவது டோக்கன் போடணும், ஆனால் இந்த காரை நான் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாழப்பாடி வந்துடலாம்லண்ணே.
ம் தாராளமாக வந்துட சொல்லுங்கள். இது வந்து உங்களை நம்ம கட்டாயப்படுத்தி யாரையும் கம்பல் பண்ணி போடுறதுக்காக அந்த காரை நான் கொடுக்கல.
வாழப்பாடி வந்துட்டு ஓகே
நம்மளுடைய ராணி கார்ஸில் ஒரு காரு கொடுத்தாலும் நிறையா பேர் எங்கிட்ட கஸ்டமர் கேட்டீங்க, எங்கிட்ட வண்டி எடுத்துருக்கிறீங்க, குழுக்கள் போட்டவங்க எல்லாருமே உங்களுக்காக ஒரு காரு கொடுத்தாலும் நல்ல தரமான காரை கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை.
ஓகே
அதுக்கு உங்களில் ஒருவன் தான் நான். அது நல்லா நீங்கள் எதுனுங்க, எப்போவுமே உங்களுக்காக நான் நல்ல பொருளை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவேன், நிச்சயமாக பண்ணி தருவேன்.
கண்டிப்பாக ஓகேண்ணே. ஓகே, அது எப்படி ப்ராசஸ் வருதோ சொல்லிடுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
கடைசியாக என்ன பண்ணணும்னு சொல்லிடுங்க.
இந்த குழுக்களில் நீங்கள் இப்போ 199 ரூபா அப்படின்னு சொல்லிட்ட உடனே நீங்கள் டக்குன்னு முழுசாக பார்க்குறதில்ல, வீடியோவில் நீங்கள் ஃபோனை பண்ணிடுறீங்க. நான் அது மட்டும் உங்களுக்காக ஒன்று கேட்டுக்கிறேங்க. இந்த வீடியோவை ஷார்ட்ஸ் நம்ம போடுறோம்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் தான் போடுவாங்க, இல்லைன்னா ஒரு 40 செகண்ட் போடுவோம். அதை முழுசாக பார்த்துருங்க. நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கீழே 2 நம்பரோ 3 நம்பரோ கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு 199 ரூபா ஜிபே பண்ணிவிட்டு, ஜிபேவா ஃபோன்பேவா எதில் பண்ணிங்கனாலும் சரிங்க, பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அதே நம்பருக்கு, நீங்கள் எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அதுலேயே உங்கள் பேர், ஊர், மொபைல் நம்பர் மூணையும் அனுப்புகிறேங்க. மூணையும் அனுப்பிட்டு கரெக்டான முறையில் அனுப்பிடுங்க. உங்களுக்கு டோக்கன் கண்டினியூவாக எழுதிட்டே இருப்பாங்க. சப்போஸ் டோக்கன் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா ஃபோன் கால் வந்துட்டு இருக்கும், அதை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே லைனாக எழுதிட்டு வருவாங்க. இதுதான் விஷயம். உங்களுக்கு அட்ரஸோட ராணி கார்ஸ் எங்கே இருக்குதுங்கிறத டோக்கன் நம்பர் போட்டு உங்களுக்கு அட்ரஸோடு அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால் மட்டும் போடுங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், ராணி கார்ஸில் எந்த கார் எடுக்க வந்தாலும் சரிமே கட்டாயம் கிடையாது. காரை பார்க்குறீங்களா, குழுக்களுக்கு டோக்கன் விரும்புகிறீங்களா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் போடுங்க. இந்த குழுக்கள் தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வர்ற டிசம்பர் 27/12/2025 அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு என்னப்பா போவோமா சேனல்லையும் ஸ்ரீ ராணி கார்ஸ்லேயும் லைவாக பார்க்கலாம். அதுவும் போக மிஸ்டர் கேமராமேன் சேனலில் குழுக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லைவ் வீடியோவை ஒரு வீடியோவாக எடுத்து ப்ரமோஷன் கார் கொடுக்குறோம்ல, அதையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம்.
போட்டு கொடுத்துருவோம். இது அப்படியே நம்ம சேனலில் இருக்கும்.
இந்த இந்த இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் லைவை நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்கணுங்கன்னா 27ஆம் தேதி 12/2025 அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம். என்னப்பா போகுமா சேனல்லையும் ஸ்ரீ ராணி காசுலையும் மறந்துடாதீங்க.
கீழே அதாவது டிஸ்கிரிப்ஷனில் ராணி காசோட யூடியூப் லிங்க்கு, என்னப்பா போமா லிங்க்கு கீழே கொடுக்குறோம். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக 27ஆம் தேதி டோக்கன் போடுறவங்க எல்லாம் அசம்பிள் ஆயிருங்க. ஸோ ஓகே பிரதர், இப்போ வந்து இந்த காரை கொடுத்துட்டோம்.
ம்
கண்டிப்பாக அடுத்து நல்லா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
சூப்பராக பண்ணிடுங்க.
ம் இது மட்டும் இல்லை, இந்த காருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் போக முடிஞ்சால் என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ உங்களுக்காக.
Thank you so much. லாஸ்ட் டைம் திடீர்னு ஏதோ வெள்ளிக்காயில இறக்கி விட்டீங்க.
ஆமாம் ஆமாம், உங்களுக்காக என்ன என்னால் செய்ய முடியுமோ நிச்சயமாக பண்ணுறேன்.
இந்த தடவை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
காரு பெஸ்ட்டாக கொடுத்துட்டேன். அந்த பொருளும் உங்களால் எனக்கு என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க பெஸ்ட்டாக பண்ண முடிஞ்சால் பண்ணித்தரேன். ஓகே.
ஓகேண்ணா, thank you so much.